1199 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க. Thank you Bala. நல்லா இருக்கு கலை, thank you. தேதி பின்னர் அறிவிக்கப்படும். மண்டையை உடச்சிருவேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். மெம்பர்ஷிப் 4 சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க, போகலாம் லைவுக்கு. மெம்பர்ஷிப் போகலாம், போகலாம், இருங்க. ஒரு சிறிது நேரம் மட்டும் இருங்க. 1199 ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் 4 இன்னைக்கு இருக்குது. 1199 ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பு 4 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மாரியம்மா ஜாயின் பண்ணிட்டு வாங்க சொல்லுதேன். ஐயோ ஐயோ, விஜய் விஜய் விஜய், போதும். 1199 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவு XXX join பண்ணிக்கோங்க. இருக்கு இருக்கு போஸ். 1199 ஜாயின் பண்ணிக்கோங்க.
Okay okay okay. ஒரு ஸ்டிக்கர் கூட பண்ண மாட்டியே விஜய். அருள், நேற்று பாரு என்கிட்டயே கேட்டுட்டு என் டைலாக் எனக்கே சொல்லுதியா நீ? 1199 ஜாயின் பண்ணிக்கோங்க சீக்கிரம். தூக்கம் வருது உனக்கா? 2 இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா. ஆல்ரெடி வெயிட்டிங் டைம் ஆயிடுச்சு. வரேன் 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 வரேன். ஓகே சொந்தங்களே, நான் வந்து மெம்பர்ஷிப் லைவ் போகிறேன். கடைசி ஒரு 5 நிமிஷம் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கடைசி 5.